கர்ம வீரர் காமராஜர். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். காமராஜர் பிறந்த நாள் இன்னைக்கு. நம் சேனல் சார்பாக வணங்குவோம் அவரை. அவருடைய சாதனைகள் பல இருக்குங்க, அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் இந்த வீடியோவில் நம்ம ஷார்ட்டாக நம்ம சில பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். 1903ல பிறந்து 1975 வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. விருதுநகரில் பிறந்த இவர், அவருடைய முழு பேர் பார்த்தீங்கன்னா குமாரசாமி காமராஜர். இவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர். 1920ஸ்லேருந்து 1937, 1940s வரைக்கும் நிறைய சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டு நிறைய தடவை சிறை சென்றிருக்காரு. குவிட் இந்தியா மூவ்மெண்ட்ல கலந்துக்கிட்டு அதுலேயும் நிறைய வாட்டி சிறை சென்றிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில இருந்து டெல்லியில பிரதிபலித்த பெருந்தலைவர் அப்படின்னு சொல்லலாம். 1954லேருந்து 1963 வரைக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்திருக்காரு. அதாவது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை மாகாணம் சொல்லுவாங்க. சீஃப் மினிஸ்டர் ஆஃப் மெட்ராஸ், எம்பியாவும் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமானது இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக இருந்திருக்காரு. 1964லேருந்து 1967 வரைக்கும் நேஷனல் காங்கிரஸ் லீடராக இருந்திருக்காரு. இவர் தான் பார்த்தீங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி, அதுக்கப்புறமா இந்திரா காந்தி, இவங்கெல்லாம் வந்து பிரதமர் ஆகிறதுக்கு முக்கியமான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இவரை வந்து கிங் மேக்கர் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய அரசோட மிக உயரிய விருதான பாரத் ரத்னா அவார்டு வந்து காமராஜர் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாரத் ரத்னா காமராஜர் சார். இவருடைய மெமோரியல் சென்னையில் இருக்கு. இவருடைய வீடு டி நகர்ல இருக்கு. பீச்சில் பார்த்தீங்கன்னா காமராஜர் சிலைனா எல்லாருக்குமே தெரியும். கல்விக்காக நிறைய முக்கியத்துவம் கொடுத்தாரு. நிறைய திட்டங்களை வகுத்திருக்காரு. தமிழ்நாட்டில் அந்த நேரத்தில் காமராஜருடைய காலத்தில் வந்து பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு விதவிதமான பெயர் வச்சு மக்கள் வந்து அன்போடு அழைக்கிறாங்க. அதுல சில பெயர்கள் பாருங்க. கர்ம வீரர், பெருந்தலைவர், மக்கள் தலைவர், கல்வி தந்தை, படிக்காத மேதை, கருப்பு காந்தி, கிங் மேக்கர். காமராஜருடைய பிறந்த நாள் இன்னைக்கு ஜூலை 15ஆம் தேதி. வணங்குகிறோம்.